வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஞானஸ்தர் திருவடிகளில் உலக புகழ்பெற்ற பழனி முருகன் ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளை பற்றி பார்க்கலாம். திருவண்ணாமலையில் எப்படி சித்தர்கள் ஸ்தூலமாகவும் சூக்மமாகவும் இருக்காங்களோ அதே மாதிரி பழனி மலையை சுற்றிலும் சித்தர்கள் ஸ்தூலமாகவும் சூக்மமாகவும் நடமாடிட்டு இருக்காங்க. ஏன்னா பழனி மலை மேலே முருகப்பெருமான் ஞான தண்டாயுதபாணியாக இருக்கனால ஞானத்தை தேடி வர்ற மகான்கள் நிறைய பேர் இங்கே வந்து ஜீவசமாதியாக இருக்காங்க. என்ன ஸ்தூலமாகவும் சூக்குமாகவும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அதில் அந்த ஜீவசமாதிகளை பற்றி நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். பழனி மலை மேலே முருகப்பெருமானுக்கு அருகிலேயே ஸ்ரீ போகர் ஜீவசமாதி இருக்குது. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா எல்லாருமே அடிக்கடி போய் தரிசனம் பண்ணக்கூடிய இடம். அடுத்து வந்து புலிப்பாணி சித்தர் ஜீவசமாதி. நிறைய பேருக்கு புலிப்பாணி சித்தர் ஜீவசமாதி எங்கே இருக்குன்ற குழப்பம் இருக்கும். அது பாத விநாயகர் கீழே இறங்கி வந்து படியிலேருந்து பாத விநாயகர் இருக்குது. அந்த பாத விநாயகரை ஒட்டினா இப்படி புலிப்பாணி சித்தர் ஆசிரமம்னு ஒன்று இருக்குது. அந்த ஆசிரமத்துக்குள்ளே புலிப்பாணி சித்தர் ஜீவசமாதி இருக்குது. அப்புறம் அதன் பிறகு அவரோட பட்டத்துக்கு அடுத்தடுத்து வரக்கூடியவங்க அந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவங்களோட ஜீவசமாதி இருக்குது. அப்படியே கிரிவலம் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு வந்து சட்டி சாமியோட ஜீவசமாதி இருக்குது. சட்டி சாமிகள் வந்து சரண பைக்கை திருப்பணி செஞ்சவங்க, அவங்க ஜீவசமாதி இருக்குது. அந்த ஜீவசமாதியை ஒட்டினாப்புலேயே சர்க்குரு சாமிகள் ஜீவசமாதி இருக்குது. சர்க்குரு சாமிகள் ஒரு ரொம்ப புகழ்பெற்ற ஞானி, அவங்களோட ஜீவசமாதி இருக்குது. அந்த கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தீங்கன்னா ரேஷன் கடை இருக்குது. அந்த ரேஷன் கடையை ஒட்டினாப்புல சூரியதாஸ் பாபா அப்படிங்கிறவங்களோட ஜீவசமாதி இருக்குது. அப்படியே கிரிவலம் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பழனி மலைக்கு பின் சைடு வரத்தலாறு குருசாமிகளோட ஜீவசமாதி இருக்குது. குருசாமிகள் ரொம்ப அற்புதமானவங்க. 100 வருடத்துக்கு முன்னாடி ஜீவசமாதி ஆனவங்க. ரொம்ப அற்புதமான ஜீவசமாதி. அந்த குருசாமி ஜீவசமாதிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் சர்க்குரு சாது சாமியோட ஜீவசமாதி இருக்குது. பழனியில் முத முத அன்னதானத்தை தொடக்கி வச்ச பெருமை அவரை சாருன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வரைக்கும் சாதுக்களுக்கு பசியாக இருக்குது அப்படின்னா அந்த ஆசிரமம் போனால் சாப்பிடுவாங்க. சாதுக்களுக்கு அன்னதானம் போடுறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஆசிரமம் கூட சொல்லலாம். ரொம்ப அற்புதமானது, ரொம்ப கட்டுப்பாடானது. இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் அங்கே பழனியில் பசி இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அந்த சாது சாமியோட ஆசிரமம் ஒரு முக்கியமான காரணம். இந்த கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா 6 ஜீவ சமாதி மொத்தம் இருக்குது. அடுத்து கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா இடும்பன் மலை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சர்க்குரு ஈஸ்வரப்பட்டரோட ஜீவசமாதி இருக்குது. அந்த ஈஸ்வரப்பட்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 60 வருஷம் முன்னாடி வாழ்ந்தவர், மிகப்பெரிய ஞானி. அவர் வந்து ரசமணி சித்தர்னு சொல்லுவாங்க. அவர் ரசமணி செஞ்சு நிறைய ஏழை மக்களோட வறுமையை போக்கியிருக்காரு, நிறைய நோயெல்லாம் தீர்த்து வச்சிருக்காரு. ஒரு புகழ்பெற்ற ஞானி. பழனி மலையில் இருக்கக்கூடியதில் முக்கியமான சித்தர் பீடம் அது. கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தீங்கன்னா இடும்பன் மலைக்கு முன் சைடு செல்லத்துரை சாமியோட ஜீவசமாதி இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா கணக்கன்பட்டியில் வாழ்ந்தார். அவரோட ஜீவசமாதி ரொம்ப அற்புதமான முறையில் செல்லத்துரை சாமி ஜீவசமாதி அங்கே இருக்குது. அப்புறம் நம்ம மானூர் போகிற வழியில் சாமியார் மடம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த சாமியார் மடத்தில் இருந்தீங்கன்னா மானூர் சாமியோட ஜீவசமாதி இருக்குது. அவங்க நிறைய நவகண்ட யோகம்லாம் செஞ்சுருக்காங்க வாழ்ந்த காலத்தில். ரொம்ப அற்புதமான ஞானி. அடுத்து நீங்கள் டைரெக்டாக நீங்கள் மானூருக்குள்ளேயே போயிட்டீங்கன்னா ஆத்தங்கரை ஓரமாக மானூர் தெய்வநாயக சாமியோட ஜீவசமாதி இருக்குது. ரொம்ப அற்புதமான ஜீவசமாதி, வரலாறு மிக்கது. அங்கேயே நீங்கள் பார்க்கலாம். அடுத்து வேப்பாப்புதூர் அப்படிங்கிற, அதாவது வேப்பாப்புதூர் அப்படிங்கிற ஊரில் முத்துசாமி ஜீவசமாதி இருக்குது. அது ரொம்ப பழமையான ஜீவசமாதி. அந்த ஜீவசமாதி நீங்கள் பார்க்கலாம். பழனி மலைக்கு பின்புறமாக வந்து கொடைக்கானல் ரோட்டில் ஒரு 5 கிலோமீட்டர் போனீங்கன்னாக்கும் சாக்கடை சித்தரோட ஜீவசமாதி இருக்குது. சாக்கடை சித்தர் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஜீவசமாதி ஆனவங்க. இத்தனை ஜீவசமாதி பழனியை ஒட்டி நெருக்கமாக இருக்குது. அதனால் நீங்கள் பழனி போனீங்கன்னா முருகப்பெருமான் மட்டும் தரிசனம் பண்ணாமல் இந்த சித்தர் கோயிலையும் தரிசனம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்க. நல்லது, நன்றி. வாழ்க வளமுடன்.